வெற்றி நான் பிறந்த மண்ணிலிருந்து தொடங்க இருக்கிறது. இங்கே திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே என் அன்பு தங்கை ரம்யா மோகன் அவர்கள் முதுகலை உளவியல் படித்த உயிரியல் படித்த அவர்களை வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக அறிவிக்கிறேன். மானாமதுரை தொகுதியிலே என் ஆருயிர் தங்கை இளங்கலை வணிகவியல் படித்தவர் சண்முக பிரியா அவர்களை நிறுத்துகிறேன். வெற்றி வேட்பாளராக ஆக்குவீர்கள் என்று நான் உளமாற நம்புகிறேன். சிவகங்கையிலே என் ஆருயிர் இளவல் ரமேஷ் அவருடைய மனைவி என்னுடைய கொழுந்தியால் அவர்களை இந்துஜா ரமேஷ் அவர்களை நிறுத்துகிறேன். வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்வும் கொள்கிறேன். இந்த மாவீரர் தினத்தை ஒட்டி
முகிலரசன் இசையில் வல்வை அகலியனின் அறம் கண்ட மாவீரம் பாடல் வெளியிடுகிறது.
இது வெளியிடுகிறோம். இதனுடைய வட்டு அந்த ஒளி இந்த இது வாங்கி இதில் 2 பாடல் தான் திரையிட்டோம், மீதி எல்லாம் அதில் இருக்குது. நீங்கள் வாங்கி பிள்ளைகளுக்கு ஆதரவு கொடுத்தால் நிறைய பாடல்களை பதிவு செய்து தர வாய்ப்பாக இருக்கும். எங்கள் மாமா வந்து நேத்தடன் நிலவன் அவர்கள் தொகுத்த அடிக்கற்கள் நாயகர்கள்ங்கிற நூலை கொண்டு வந்திருக்காங்க. அதை நான் வெளியிடுறதுல பெருமை அடைகிறேன். என் உயிரினும் இனிய உறவுகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்முடைய மாவீரர்களுக்கு என்னுடைய வீர வணக்கம்.